பெறுவதற்கு அரிதான மனித தேகத்தை பெற்ற நம்மவர்களுக்கு வந்தனம். இன்னைக்கு நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கை பற்றி பார்க்க போறோங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பலாயிரம் வருடங்களாக மறைக்கப்பட்ட ஒரு உண்மை. அது என்னன்னா, முருகன், அதாவது முருகனை வந்து நம்ம தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. வள்ளலார் என்ன சொல்றாருன்னா, முருகன் வந்து ஒரு கடவுள் கிடையாது, அது ஒரு பிண்ட தத்துவம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. மேலும் பார்த்தீங்கன்னா, முருகனை பத்தி நம்ம நிறைய கதைகள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். சிவபெருமான் வந்து முருகனுக்கு அப்பா, பார்வதி வந்து முருகனுக்கு அம்மா, விநாயகர் வந்து முருகனோட அண்ணா, அதுக்கப்புறம் முருகனுக்கு ஆறுபடை வீடு, அப்புறம் அவதாரம் எடுத்தாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய கதைகள்லாம் கேள்விப்பட்டிருப்போம். ஸோ இந்த கதைகளெல்லாம் எதுல இருந்து எடுத்தாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, அதுக்கு முன்னாடி வியாச முனிவர் யார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. ஸோ இந்த வேதங்கள் எல்லாம் யார் தொகுத்தாங்க அப்படின்னு வள்ளலார் சொல்றாரு பாருங்க. வேதங்கள் ஒரு காலத்தில் ருத்திரனாலும், வேறொரு காலத்தில் விண்டுவாலும், பிரிதோர் காலத்தில் பிரம்மனாலும், மற்றொரு காலத்தில் பராசரன் வியாசன் முதலிய முனிவராலும் தொகுத்தும் வகுத்தும் விரித்தும் பலவாறு விகாரப்படுகின்றது அப்படின்னு நம்ம வள்ளலார் சொல்றாரு. சோ இந்த வியாசர் முனிவர் தான் என்ன பண்றாருன்னா, பதினெட்டு மகா புராணத்தை எழுதுறாருங்க. அந்த பதினெட்டு மகா புராணத்துல ஒரு புராணம் தான் என்னன்னு பாத்தீங்கன்னா கந்த புராணம். இந்த வியாச முனிவரால் சமஸ்கிருத மொழியில் எழுதப்பட்ட ஸ்கந்த புராணத்தை தான் அடிப்படையா வச்சு முருகனோட வரலாற்றை கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஆமாங்க, இந்த நூலை தான் வந்து டுவெல்த் செஞ்சுரியில வாழ்ந்த கச்சியப்ப சிவாச்சாரியார் அப்படிங்கிறவர் வந்து இந்த வியாச முனிவர் சமஸ்கிருத மொழியில எழுதின ஸ்கந்த புராணத்தை தான் மொழிபெயர்த்திருக்காரு. ஓகேங்களா? ஸோ இந்த நூலை வச்சு தான் முருகனோட அந்த வரலாறே கிரியேட் ஆகுது. சமஸ்கிருத மொழியிலிருந்து மொழிபெயர்க்கும் போது கச்சியப்ப சிவாச்சாரியார் என்ன பண்றாருன்னா, வியாச முனிவர் எழுதின அந்த கந்த புராணத்தை அப்படியே மொழிபெயர்க்கலங்க. ஸோ இவர் கொஞ்சம் அதை மேனிப்புலேட் பண்றாரு. ஸோ இவரோட ஓன் கிரியேஷன்ஸ் எல்லாம் உள்ள கொண்டு வராரு. ஸோ இதை பத்தி தான் நம்ம வள்ளலார் என்ன பண்றாருன்னா, சுப்பிரமணிய தத்துவத்துல வந்து ரெண்டு டைப் ஆஃப் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருப்பாரு. ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா வியாச முனிவர் எழுதின கந்த புராணத்தோட எக்ஸ்பிளனேஷன் இருக்கும். அதே மாதிரி இந்த மொழிபெயர்க்கும் போது இந்த கச்சியப்ப சிவாச்சாரியார் ஒரு ஸ்டோரிஸ் கிரியேட் பண்ணியிருப்பார்ல, அதை பத்தியுமே வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருப்பாரு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்தே நிறையா சினிமா படத்துல எல்லாம் பார்த்துருப்போம், நிறைய கதைகள் கேட்டிருப்போம். என்னன்னா முருகன் வந்து பார்த்தீங்கன்னா விநாயகனுக்கு தம்பி அப்படின்னு பார்த்துருப்போம். ஆனா உண்மையிலேயே வந்து நம்ம வியாச முனிவர் எழுதின அந்த சமஸ்கிருத ஸ்கந்த புராணத்துப்படி எப்படி இருக்கும்னா, விநாயகர் வந்து தம்பி, முருகன் வந்து அண்ணா. ஆமாங்க, இதை ரெப்ரசன்ட் பண்றதுக்காக தான் ஒரு சிலை வடிவ வச்சிருப்பாங்க. என்னன்னா சிவபெருமான் இருப்பாரு, பார்வதி இருப்பாங்க, ஒரு குழந்தை இருக்கும். அதுதான் முருகன். இது பேர் வந்து சோமஸ்கந்தர் அப்படிங்கிற அவதாரம். சரிங்களா? இந்த சிலைகளெல்லாம் வந்து நீங்க ரொம்ப பழைய கோயில்ல பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் கைலைநாதர் கோயில், அதுக்கப்புறம் சில புராணத்தை அடிப்படையா வச்சு கட்டின கோயில் எல்லாத்தையும் நீங்க இந்த மாதிரி சிலைகளை பார்க்கலாம். இது பேர் என்னன்னா சோமஸ்கந்தர் அவதாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வியாச முனிவர் எழுதின சமஸ்கிருத புராணத்துல வருகின்ற கதாபாத்திரமான முருகன் அல்லது கார்த்திகேயன் அல்லது சுப்பிரமணியன் என பல பெயர் இருக்கு. ஸோ இந்த கதாபாத்திரம் ஃபைனலா என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா போய் ஒரு அரக்கனை வதம் பண்ணும். ஸோ இதை அடிப்படையாக வச்சுதான் நம்ம வியாச முனிவர் இந்த கந்த புராணத்தையே எழுதியிருப்பாரு. சரி, அப்ப நம்ம கார்த்திகேயன் கதாபாத்திரம் வந்து அரக்கனை வதம் பண்ணணும் அப்படின்னா அரக்கன் பிறக்கணும் இல்லைங்க. ஸோ அரக்கன் பிறக்கிறதுக்காக நம்ம வியாச முனிவர் ஒரு கதையை கிரியேட் பண்றாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா மாயை அப்படிங்கிற ஒரு பெண்ணும் காசியப்ப முனிவர் அப்படிங்கிறவங்களும் ரெண்டு பேரும் இணைவாங்களா. இணையும் போது வந்து அரக்கன் பிறப்பானா. அவனை வந்து தமிழ்ல வந்து சூரபத்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. சமஸ்கிருத புராணத்துல வந்து தர்காசூரன் பிறந்தான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாயைக்கும் காசியப்ப முனிவருக்கும் போர் அடிச்சிருவாங்க. போர் அடிச்சோன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா யானையா, அதாவது எலிஃபேண்டா உருமாறி ஒன்று சேருவாங்களாம். அப்ப வந்து யானை முகன் பிறப்பானா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் அவங்களுக்கு போர் அடிச்சு என்ன பண்ணுவாங்களாம், மறுபடியும் உருமாறுவாங்களா. என்னவானா சிங்கமா உருமாறி ஒன்று சேருவாங்களாம். அப்படி சேர்ந்தோன்னா சிங்கமுகன் பிறப்பானா. ஸோ இப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வியாச முனிவர் கதை எழுதி வச்சிருக்காரு. ஸோ இதுக்கு தான் வள்ளலார் வந்து சுப்பிரமணிய தத்துவத்துல விளக்கம் சொல்லியிருப்பாரு. அது என்னன்னு பாருங்க.
அந்தச் சூர தத்துவத்தை வதைக்கும்போது மேற்படி தத்துவம் மகாமாயையாகிய மாமரமாயும் மாச்சரியமாகிய கோழியாயும் விசித்திரமாய என்னும் மயிலாயும் மகாமதமாகிய யானை முகமாயும் அதிகுரோதமாகிய சிங்கமுகமாயும் விளங்கும்.
ஓகேங்க, நெக்ஸ்ட் வந்து இந்த அசுரர்கள் எல்லாம் வந்துட்டாங்களா, இதனால வந்து தேவர்கள் எல்லாம் பயப்படுறாங்க. சரி, பயப்பட்டுட்டு என்ன பண்றாங்கன்னா சிவபெருமான்கிட்ட போலான்ட்டு போறாங்க. நம்ம சிவபெருமான் அப்ப என்ன பண்றாருன்னா கடும் தவத்துல இருக்காரு. சரி, சிவபெருமான் தவத்தை கலைச்சா அவ்வளவுதான் அப்படின்ட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம மன்மதனை ஏவி விடுறாங்க. ஸோ அதை தான் என்ன சொல்லுவாங்கன்னா மன்மதன் விட்ட அம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னு ஒரு புராண கதையே இருக்கு. அது ஒரு மாதிரியான கதை. ஸோ நீங்களே அது புராண கதையில படிச்சுக்கோங்க. ஓகேங்க, அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் கல்யாணம்லாம் ஆகுது. அதெல்லாம் தனி கதை, அதை நம்ம இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். வேணா ஒரு சாம்பிளுக்கு ஒரு கோயிலை பார்க்கலாங்க. ஸோ இந்த கோயிலில் பாருங்க, இந்த மன்மதன் விட்ட அம்பு இருக்கும், சிலையே இருக்கும். அதுக்கப்புறம் மன்மதனோட மனைவி ரதி அவங்களோட ஸ்டாச்சுமே வச்சிருப்பாங்க. ஸோ இந்த சிவபெருமான் கோயில் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா வியாச முனிவர் எழுதின சிவமகா புராணத்தை அடிப்படையாக வச்சு தான் கட்டப்பட்டிருக்கு எல்லா கோயிலுமே. ஸோ அதில் வர கதாபாத்திரம் தான் இவங்க எல்லாமே. ஸோ சிவபெருமானை பற்றி நம்ம தனியாக பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து முருகப்பெருமானை பற்றி பார்ப்போம். சரி, ஓகேங்க, நமக்கு எப்படி சொல்லியிருப்பாங்கன்னா முருகன் வந்து சிவபெருமானோட தேர்டை ஓப்பன் ஆகும், அதுலேருந்து ஒரு சுடர் வரும், அந்த சுடர் வந்து கங்கையில போய் விழுகும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அது புராண கதையில வேற மாதிரி இருக்கு. நீங்க கந்த புராணத்தை படிங்க, ஓகேங்களா? அதாவது சமஸ்கிருத மொழியில் எழுதுன ஒரிஜினல் வெர்ஷன் கந்த புராணத்தை படிச்சீங்கன்னா அது என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். சரி, நம்ம இப்படியே வருவோம். ஸோ சிவபெருமான் தேர்டை ஓப்பன் பண்றாரு, அது சுடர் வருது, அது போய் எங்க விழுகுது, கங்கையில விழுகுது. ஸோ இதை தான் வள்ளலார் சொல்லியிருப்பாரு, கங்கை எங்க இருக்குன்னா வடக்குல இருக்கு, ஓகேங்களா? ஸோ முருகன் அப்படிங்கிற கதாபாத்திரமே வந்து எங்க பிறக்குதுன்னா வடக்குல தாங்க பிறக்குது. அதாவது நார்த் இந்தியால தான் அவரே பிறக்கிறாரு. அது இல்லாம அவரோட அந்த புராணமே வந்து சமஸ்கிருத மொழியில தான் கிரியேட் ஆகுது. அப்படி இருக்கும்போது இங்க என்ன பண்றாங்க, முருகன் வந்து தமிழ் கடவுள் அப்படிங்கிறாங்க, முருகன் வந்து எங்களுக்கெல்லாம் பாட்டன் அப்படிங்கிறாங்க. ஸோ இவ்வளவு காலமா நம்மள இதுவே சொல்லி நம்ப வச்சிருக்காங்க. ஸோ வள்ளலார் வந்த நாட்டிக்கு நமக்கு இந்த உண்மைகள் எல்லாம் வெளியே வருது. ஓகேங்க. அதுக்கப்புறம் இந்த முருகன் வந்து கங்கையில பிறந்ததுக்கு அப்புறமா கார்த்திகை பெண்கள் வந்து பால் ஊட்டுவாங்க அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. ஓகே, ஸோ இந்த கங்கையில பிறக்கிறதா இங்க என்ன சொல்றாங்கன்னா, நம்ம ஆளுங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா சரவண பொய்கையில முருகன் பிறந்தாரு அப்படின்னு இங்க நமக்கு காமிச்சிருக்காங்க. ஓகேங்களா? சரிங்க. ஸோ வள்ளலார் சுப்பிரமணிய தத்துவத்துல இதுக்கு என்ன எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாரு அப்படின்னு பாருங்க.
முருகன் கங்கையிலுள்ள நாணற்காட்டிற் பிறந்தது என்பது என்ன? ஆன்ம இயற்கை குணமாகிய தயவே கங்கை. முருகனுக்கு கார்த்திகை அறிவை பால் கொடுத்த தென்பதென்ன? விவேக விளக்கன் தோன்றுங்கால் பெண்பாலின் குணமாகிய சமன என்னும் சக்தியின் விளக்கத்தால் இன்பமாகிய அமுதகிரணம் அறிவுக்கு ஊட்டுவதே பால் கொடுத்தல். சிவபெருமான் பார்வதி அம்மையிடத்தில் குழந்தையைக் கொடுக்க, பார்வதி அம்மை குழந்தை ஆறையும் ஒன்றாய்ச் சேர்த்துக் கையால் தடவ முகம் ஆறும் ஒன்றி வேறாயும் உடல் ஒன்றாயும் கால் இரண்டாயும் ஆனதென்ன? பரமாத்மாவாகிய சுவாமி அருளென்னுஞ் சக்தியுடன் தயவென்னும் நதிக்கரையில் சகிப்பென்னும் நாணற்காட்டில் இருக்கும்போது சமாதி நிலை கைகூடும்.
ஸோ வள்ளலார் வந்து பார்த்தீங்கன்னா கங்கை அப்படின்னு சொல்லி தான் எக்ஸ்பிளனேஷனே ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. ஸோ இப்போ உங்களுக்கு கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். சமஸ்கிருத புராணத்தில் கங்கைன்னு இருக்கு, தமிழில் அதை டிரான்ஸ்லேட் பண்ணும்போது சரவண பொய்கை அப்படின்னு மாற்றி இங்கே ஒரு கதையை ரெடி பண்ணிட்டாங்க, அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோரி நீங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஸ்டோரி தான். என்னன்னா நாரதர் வந்து ஞான பழம் கொண்டு வருவார். அந்த பழத்தை பார்த்த நம்ம விநாயகரும் முருகரும் எனக்கு தான் அந்த பழம் வேணும் அப்படிம்பாங்க. உடனே அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு காம்படிஷன் வைப்பாங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா யார் இந்த உலகத்தை ஃபர்ஸ்டா சுத்தி வராங்களோ அவங்களுக்கு தான் பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே நம்ம முருகர் என்ன பண்ணுவார்னா மயிலை எடுத்துட்டு கிளம்பிடுவாரு. ஆனா விநாயகர் ஸ்மார்ட்டா என்ன பண்ணுவார்னா சிவபெருமானையும் பார்வதியும் சுத்தி வந்து அந்த பழத்தை வாங்கிடுவாரு. ஸோ இதனால காண்டான நம்ம முருகர் என்ன பண்ணுவார்னா பழனி மலைக்கு ஓடிடுவார். கோவிச்சுக்கிட்டு பழனி மலைக்கு போயிடுவாரு. கடவுளுக்கு கோவம் வருமா? சரி, ஓகே. ஸோ இதை வந்து தான் என்ன சொல்லுவாங்கன்னா ஆறுபடை வீடுல பழனி மலையை வந்து ஒரு படை வீடாக காமிச்சிருப்பாங்க. ஸோ இந்த ஆறுபடையை வந்து வர்ணிக்க வந்து திருமுருகாற்றுப்படை அப்படின்னு ஒரு நூலே இருக்கு. ஓகேங்களா? ஸோ நீ அந்த பாடெல்லாம் படிச்சு பாருங்க, நிறைய உண்மைகள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது வந்து நம்ம தமிழ்ல வர கான்செப்டுங்க. ரியலா அதாவது நம்ம வியாச முனிவர் எழுதின சமஸ்கிருத கந்த புராணத்தை படி கதை என்னன்னு பாத்தீங்கன்னா டோட்டலா வேற மாதிரி இருக்கும். விநாயகர் முருகர் இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே வந்து கல்யாண வயசு வந்துருங்க. ஸோ கல்யாண வயசு வந்ததுக்கு அப்புறமா பார்வதி சிவபெருமான் கிட்ட கேட்பாங்க, எனக்கு முதல்ல கல்யாணம் பண்ணி வை அப்படிம்பாங்க ரெண்டு பேருமே. உடனே இவங்க ரெண்டு பேரும் யோசிச்சுட்டு ஒரு காம்படிஷன் வைப்பாங்க, யார் உலகத்தை ஃபர்ஸ்டா சுத்தி வரீங்களோ அவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் கல்யாணம் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே நம்ம முருகன், நல்லா பாத்துக்கோங்க, தமிழ் கதையில ஞானப்பழம், இங்க வந்து கல்யாணம், சரிங்களா? முருகன் என்ன பண்ணுவார்னா மயிலை எடுத்துட்டு உலகத்தை சுத்தி வர கிளம்பிடுவாரு. நம்ம விநாயகர் ஸ்மார்ட்டா சிவபெருமானையும் பார்வதியும் சுத்தி வந்து முதல்ல கல்யாணம் பண்ணிப்பாரு. ஸோ ரெண்டு பேர்த்த கல்யாணம் பண்ணிப்பாரு. அதுதான் சித்தி புத்தி. ஓகேங்களா? ஸோ முருகன் எப்படி கடவுள் இல்லையோ அதே மாதிரிதான் விநாயகரும் கடவுள் இல்லை. ஸோ விநாயகரும் பார்த்தீங்கன்னா பிண்ட தத்துவம் தான். அதை பத்தி வள்ளலார் என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்க.
விநாயகர் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் பிரபலமான கடவுள். ஆனால் உண்மையில் விநாயகர் கடவுளா என்றால் இல்லை, அது ஒரு பிண்ட தத்துவம் என்கின்றார் வள்ளலார். குண்டலி வட்ட நரம்பினடியில் நின்று இரண்டு நரம்பு வலத்தில் அஞ்சு கவருடைய தலையாயும் இடத்தில் ஆறு தலையுடைய கவராயும் நிற்கின்றன. வலத்திலுள்ளது கணபதி என்றும் இடத்திலுள்ளது சுப்பிரமணியர் என்றும் பெயர் சொல்லுவது. மேற்படி ஐந்து கவருடைய நரம்பிற்கு அடியில் தலையெடுப்பான நரம்பு கீழ் நோக்கி கிருஷ்ண வர்ணமாயிருக்கும். இந்த நரம்பு இடைவிடாது அசைந்து கொண்டிருக்கும். இந்த அசைவால் அக்னிப்பைக்கு ஆதாரம் உண்டாவதால் இதற்கு கணபதி என்று பெயர். மேற்படி ஐந்து கவருடைய நாடிக்கு இடம் வலம் இரண்டிலும் சித்தி தத்துவம் புத்தி தத்துவம் உண்டு. இந்த சித்தி புத்தி தத்துவத்தை தான் விநாயகருக்கு சித்தி புத்தி என இரண்டு மனைவிகள் இருந்ததாக சொல்கிறார்கள். விநாயகர் பிண்ட தத்துவம் என்றால் அப்போது உண்மை கடவுள் யார்? நமது இயற்கை உண்மை கடவுள்தான் எல்லாம் வல்ல தனித்தலைமை பெரும்பதியான அருட்பெருஞ்சோதி ஆண்டவர்.
ஓகேங்க, இப்போ நம்ம மறுபடியும் புராண கதைக்கே வருவோம். ஸோ நம்ம முருகர் மயிலை எடுத்துட்டு உலகத்தை சுத்த போனார் பார்த்தீங்களா? சுற்றிட்டு ரிட்டர்ன் வரப்ப பார்த்து ஷாக் ஆயிடுறாரு. என்னது விநாயகருக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்ட்டு. சரி, இவங்க நம்மளை ஏமாத்திட்டாங்க அப்படின்ட்டு என்ன பண்றாரு, அவர் வந்து ஒரு மலைக்கு போறாரு. சரிங்களா? அது வந்து பழனி மலை கிடையாது. பழனி மலை வந்து தமிழ் புராணத்தில் வருது. அவர் எங்க போறாருன்னு பார்த்தீங்கன்னா ரவுஞ்சகிரி அப்படின்னு கர்நாடகால ஒரு கோயில் இருக்கு. சரிங்களா? முருகனோட கோயில். இதுதான் ரொம்ப பழமையான கோயில், முருகனோட பழமையான கோயில்னே இதை சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ அங்கதான் அவர் போறாரு. சரி, அப்போ தமிழ் கந்த புராணத்துல என்ன சொல்றாங்கன்னா, இந்த கிரௌஞ்ச மலை வடிவில வந்து தர்காசூர வந்தான், அவனை வந்து முருகன் வந்து வதம் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுவே வந்து நம்ம அருணகிரியார், அதாவது சமஸ்கிருத மொழி தெரிஞ்ச அருணகிரியாரும் இந்த மலையை பத்தி பாடல் எழுதியிருக்காரு. சரிங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த ஆறுபடை வீட்டுல திருப்பரங்குன்றம், இதுல பாத்தீங்கன்னா முருகப்பெருமான் வந்து தேவானைய வந்து மேரேஜ் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கதையும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சமஸ்கிருத கந்த புராணத்துல வர்றதுதான். ஸோ அவங்க வந்து ஒரு கதையா சொல்லியிருப்பாங்க, இவங்க அதுக்கு ஒரு டெம்பிள் செட்டப் எல்லாம் ரெடி பண்ணி இங்க அப்படியே காமிச்சிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா திருச்செந்தூரை கேள்விப்பட்டிருப்போம். இங்க வந்து சுப்பிரமணிய சுவாமி என்ன பண்ணுவார்னா சூரபத்மனை வந்து வதம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ ஆக்சுவலாக ஸ்கந்த புராணத்தை படி பார்த்தீங்கன்னா தர்காசூரனை வதம் பண்ணுறது தான். ஸோ இங்கே அப்படியே லைட்டாக ஆல்ட்ரு பண்ணி இங்கே காமிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா முருகன் வந்து கோவிச்சுக்கிட்டு வர மலை, அது வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கு? கர்நாடகா மாவட்டத்தில் இருக்கிற கிரௌஞ்சகிரி மலை. ஸோ இதுதான் ஆக்சுவல் ஸ்டோரியில் வருது. ஸோ நமக்கு இவங்க வந்து கொஞ்சம் ஸ்டோரியெல்லாம் பட்டி டிங்கரிங் பார்த்து பழனி மலையில காமிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரணவ மந்திரத்தை வந்து உபதேசித்த ஒரு கதை இருக்கும். ஸோ அதுவுமே வந்து சமஸ்கிருத புராணத்தில் வர்றது தான். ஸோ அதை தான் இவங்க வந்து சுவாமி மலையில் காமிச்சிருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருத்தணியில் வந்து முருகன் வந்து வள்ளியை மேரேஜ் பண்ணதாக காமிச்சிருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பழமுதிர் சோலை. ஸோ இங்கே வந்து நம்ம முருகர் என்ன பண்ணுவார்னா ஔவையாரை சோதிப்பார் அப்படின்னு ஒரு ஸ்டோரி கிரியேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த ஸ்டோரி வந்து இவங்க கிரியேட் பண்ணதா, இது நம்ம வியாச முனிவர் எழுதுன சமஸ்கிருத புராணத்தில் இந்த மாதிரி கிடையாது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் எந்த முருகன் கோயிலுக்கு போனாலும் ஒரு குளம் இருக்கும், அதை வந்து சரவண பொய்கை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த சரவண பொய்கை எதை மீன் பண்ணுதுன்னா வடக்குல இருக்கிற கங்கையை தான் மீன் பண்ணுது. ஸோ நம்ம வள்ளலார் சுப்பிரமணிய தத்துவத்தில் என்ன பண்றாருன்னா இந்த ரெண்டு கான்செப்டை பற்றியும் எக்ஸ்பிளைன் பண்றாருங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வியாசர் முனிவர் எழுதுன அந்த சமஸ்கிருத புராணத்தில் வர கான்செப்டை பற்றியும் எக்ஸ்பிளைன் பண்றாரு. அதுக்கப்புறம் இவங்க கிரியேட் பண்ண இந்த ஆறுபடை வீடை பற்றியுமே எக்ஸ்பிளைன் பண்றாரு. ஃபார் எக்ஸாம்பிள் ஆறுபடை வீடுனா என்ன, ஒரு ஒரு படை எதை மீன் பண்ணி எழுதியிருக்காங்க. அதுக்கப்புறம் முருகனுக்கு காவடி எல்லாம் எடுப்போம்ல அப்படின்னா என்ன, தைப்பூசனா என்ன, ஸோ இதை பற்றியும் சுப்பிரமணிய தத்துவத்தில் வள்ளலார் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த டோட்டல் சுப்பிரமணிய தத்துவ கான்செப்டுமே வந்து நமக்கு ஈஸியாக புரியற மாதிரி பெருவெளி ரகசியம் யூடியூப் சேனல்ல ஆல்ரெடி வீடியோ இருக்குங்க. ஸோ டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த வீடியோஸை போய் பாருங்க. நான் லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அருட்ஜோதி வள்ளலார் வந்த நாட்டிக்கு தான் இந்த முருகன் விநாயகர் எல்லாம் வந்து கடவுள் கிடையாது, இவங்கெல்லாம் பிண்ட தத்துவம், இதைத்தான் இந்த புராண கதைகள்ல பலவாறு நம்மளை போட்டு குழப்பி வச்சிருக்காங்க அப்படிங்கிற உண்மைகள் எல்லாம் நமக்கு வெளியே வந்திருக்கு. ஸோ வள்ளலார் மட்டும் வரல அப்படின்னா இந்த பிண்ட தத்துவமான முருகன் விநாயகர் இவங்களுக்கெல்லாம் பாலபிஷேகம் பண்ணிட்டு அதை கடவுளா வணங்கிட்டு இருந்திருப்போம். ஸோ வள்ளலார் வந்த நாட்டுக்கு தான் இயற்கை உண்மை கடவுள் ஒருத்தர் இருக்காரு, அவர் தான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அப்படிங்கிற உண்மை நமக்கு தெரிய வந்திருக்கு. மேலும் வள்ளலார் சொல்லியிருப்பாரு, சுத்த சன்மார்க்கம் விளங்குகின்ற காலத்தில் இந்த புராணத்தில் இருக்கின்ற உண்மைகள் எல்லாம் பகிரங்கமாய் வெளிப்படும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ அதே மாதிரி சன்மார்க்கம் விளங்குகின்ற காலத்தில் இந்த உண்மைகள் பகிரங்கமாய் வெளிப்பட்டது. இதே மாதிரி பல உண்மைகள் வெளிவந்த வண்ணமே இருக்கும். ஓகேங்க, நன்றி. அடுத்த காணொலியில பார்ப்போம்.
சன்மார்க்க நெறி வைத்தீர் ஆடவாரி, சாகாத வரம் தந்தீர் ஆடவாரி.
கண்மார்க மனங்கரை தீராடவாரே, கண்ணிசைந்த கணவரே நீராடவாரே.
சொன்மார்க்க பொருளானீர் ஆடவாரி, சுத்த அருள் ஜோதியரே ஆடவாரி.
என் மார்க்கம் உளத்துகந்தீராடவாரே, என்னுடைய நாயகரே ஆடவாரே. ஆடவாரே என்னோட ஆடவாரே,
ஆடவாரி என்னோடு ஆடவாரி, அம்பலத்தே ஆடுகின்றீர் ஆடவாரி.
ஆடுகின்றீர் ஆடவாரே.